வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. கடையில் விற்கிற இன்ஸ்டன்ட் குலோப் ஜாமுன் மாவுலேயே ஆற்காட்டில் ஃபேமஸான டேஸ்டான மக்கன் பேடா செய்ய போகிறோம். மைதா பால்கோவாலாம் இல்லாமல் ரெடிமிக்ஸ் குலோப்ஜாமுன் மாவில் மக்கன் பேடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எந்த பிராண்ட் குலோப் ஜாமுன் மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே மாவை தண்ணி போட்டு பிசைஞ்சிடாதீங்க. ஒரு ஜல்லடை வச்சு மாவை ஜலிச்சுக்கோங்க. பேக்கெட்டில் இருக்கிற மாவை ஜலிக்காமல் அப்படியே போட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்தால் மக்கன் பேடா எண்ணெயில் பொரிக்கும் போது விரிசல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஜலிச்சு எடுத்துக்கலாம். மாவு எவ்வளோ நைஸாக கட்டிகள்லாம் இல்லாமல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். மீதி மாவையும் போட்டு ஜலிச்சு எடுத்துக்கிறேன். எல்லா மாவையும் ஜலிச்சு எடுத்தாச்சு. தண்ணி ஊற்றி பிசையாமல் பால் ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் அரை டம்ளருக்கும் கம்மியாகவே பால் எடுத்திருக்கேன். பால் ஊற்றி பிசையும் போது மக்கன் பேடா உருட்டும் போது விரிசல் வராமல் முழு முழுன்னு சூப்பராக வரும். பாலை அப்படியே ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. இந்த பதம் கரெக்டாக இருக்குது. பால் ஊற்றுறதை நிறுத்திக்கலாம். இப்போ இந்த மாவை பிசைஞ்சு எடுக்கும்போது கரெக்டான பதத்தில் வந்துடும். மாவு பிசைஞ்ச பிறகு இது மாதிரி கையில் ஒட்டுற மாதிரி கொஞ்சம் பிசு பிசுப்பாக தான் இருக்கணும். மாவை கையில் ஒட்டாமல் பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா உருட்டும் போது விரிசல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் சிக்கியாக தான் மாவை பிசைஞ்சு வைக்கணும். பத்து நிமிஷம் கழித்து எடுக்கும்போது மாவு கரெக்டான பதத்தில் இருக்கும். மாவு பத்து நிமிஷம் ஊறட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், மாவு கையில் ஒட்டாமல் கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ இந்த குலோப் ஜாமுன் மாவில் நம்ம மக்கன் பேடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முந்திரியும் பாதாமும் நான் சே ஒரே அளவு எடுத்திருக்கேன். எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது கூட நீங்கள் பிஸ்தா, வெள்ளரி விதை இந்த மாதிரி நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம்.
ஒரு பெரிய நெல்லிக்காயை விட கொஞ்சம் சின்ன அளவில் மாவு எடுத்து நல்லா உருட்டிக்கோங்க.
உருட்டி நம்ம கொழுக்கட்டைக்கு சொப்பு பண்ணுற மாதிரி கட்டை விரலை அழுத்தி அழுத்தம் கொடுத்து இது மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூனில் நட்ஸு கொஞ்சம் எடுத்து அதில் வச்சுருங்க. வச்சு அதை சீல் பண்ணிவிடுங்க.
இப்போ அதை மேலே விரிசல் இல்லாமல் உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. மேலே விரிசல் இருந்தால் பொரிக்கும் போது உள்ளே இருக்கிற நட்ஸ் வெளியில் வந்துடும். அதனால் விரிசல் இல்லாமல் நல்லா மொழு மொழுன்னு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்து உள்ளங்கையில் வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்து நல்லா ரவுண்ட் ஷேப் பண்ணி வச்சுருங்க. கொஞ்சம் இது மாதிரி தட்டையாக தான் இருக்கணும். இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சொப்பு மாதிரி பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவு தான் நட்ஸு அதில் பிடிக்கும். இந்த மாதிரி மாவை சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா உருட்டி உள்ளங்கையில் வச்சு ஒரு அழுத்த அழுத்தி சைடில் நல்லா விரிசல் இல்லாமல் ரவுண்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரெடி பண்ண மக்கன் பேடாவை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூட்டில் தான் இருக்கணும். அப்போ தான் உள்பக்கம்லாம் நல்லா வெந்து வரும். அதே மாதிரி நிறைய மக்கன் பேடா போட்டுறாதீங்க. எண்ணெயில் பிடிக்கிற அளவு கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. இது பொரிஞ்சு வரும்போது நல்லா உப்பி கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால் நிறைய போட்டுறாதீங்க. இந்த அளவு போதும். ஒரு பக்கம் செவந்ததும் மறுபக்கம் திருப்பி போடுங்க. அது மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு ரெண்டு பக்கமாக வேக விட்டு எடுத்துடலாம். எப்படி நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இதை இன்னும் ஜீராவில் போடும்போது இன்னும் உப்பி வரும். நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். எப்படி விரிசல்லாம் இல்லாமல் சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போ சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் மூணு டம்ளர் சர்க்கரை, மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து கொடுத்து அடுப்பில் வச்சு கொதிக்க விடுங்க. சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கொதி வந்த பிறகு அடுப்பை சிம் பண்ணி அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கொதிச்சிச்சு, கரெக்டான பதம் வந்துருச்சு. இப்போது ஏலக்காய்க்கு பதிலாக நம்ம ரோஸ் எசன்ஸ் அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பொரிச்சு வச்சுருக்க மக்கன் பேடாவை சூடான சர்க்கரை பாகில் போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஒரு நாளே நல்லா ஊறி நல்லா பெரிய சைஸாக வந்துடும். உள்ளே வச்சுருக்க நட்ஸோடு சாப்பிடும்போது இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
சர்க்கரை பாகில் ஊறி எவ்வளோ பெரிய சைஸாக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு மேலே ரோஜா இதழ், வெள்ளரி விதை, நட்ஸ் எல்லாம் தூவி பார்க்கும்போதே சாப்பிட்லாம் போல் இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ரெடி மிக்ஸ் குலோப்ஜாமுன் மாவில் ஆற்காடு ஸ்பெஷல் மக்கன் பேடா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.